அல்லேலூயா. அங்க வேதத்துல வாசிக்கிறோம், இப்படி அவர் ஆண் நம்ம எல்லாருக்கும் தேவனுக்கு முன்பாக என்ன ஆனாராம்? தகப்பனானார். இன்றைக்கு இந்த சந்ததிகளுக்கு எல்லாம் ஆபிரகாம் தான் யாரு? தகப்பன். இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவினுடைய நாட்களில் அவர் உறுதிப்படுத்தி, ஆபிரகாமுடைய சந்ததியை உறுதிப்படுத்தி ரெண்டு பேரை காமிக்கிறார். ஒன்னு லூக்கா பதிமூன்றாவது அதிகாரத்துல பதினெட்டு வருஷங்களாய் பலவீனப்படுத்தப்பட்ட ஒரு சகோதரி, இவளும் ஆபிரகாமுடைய சந்ததி. எத்தனை வருஷம் ஆயிடுச்சு? நம்மளால நாலாவது தாத்தாவை சொல்ல முடியுமா? நம்ம தாத்தா பேரே நமக்கு தெரியாது, அப்புறம் நாலாவது தாத்தாவை சொல்றது. இதுக்கு முன்னாடி ஆண்டவர் இந்த உலகத்துக்கு வந்து அந்த சகோதரியை பார்த்து சொல்லி, இவ ஆபிரகாமுடைய குமாரத்தி. சகேயுவை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, இவன் ஆபிரகாமுடைய குமாரன் அப்படின்னு. ஆபிரகாமுடைய சந்ததி கிறிஸ்து இயேசுவினுடைய நாட்கள் வரைக்கும் சொல்லுங்களேன் இருக்குது, இன்றைக்கும் இருக்குது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இவ்வளோ பெரிய சந்ததி இந்த உலகத்தில் இருக்கு. ஏன்னா ஆண்டவர் என்ன சொன்னார் ஆபிரகாம்கிட்ட? நான் வானத்து நட்சத்திரங்களை போல உன்னுடைய சந்ததியை நான் பெருக பண்ணுவேன். அப்ப ஆபிரகாமுடைய சந்ததி எப்படி இருக்குது? வானத்து நட்சத்திரங்களை போல இருக்குது. இப்ப நம்ம சூரியனை பார்க்கணும்னா இங்கேயும் பார்க்கலாம், அமெரிக்காவுக்கு போனாலும் பார்க்கலாம். எத்தனை இருக்குது? அமெரிக்கால இருக்க சூரியன் வேற, இந்தியால இருக்கிற சூரியன் வேறயா? ரெண்டு சூரியனா இருக்குது? ஒண்ணுதான் இருக்குது, ஒரே சந்திரன் தான் இருக்குது. ஆனா நட்சத்திரம் மட்டும் எவ்வளவு இருக்குது? எண்ணிக்கைக்கு அடங்காததா இருக்குது.
அறிஞர்கள் சொல்றாங்க, பூமியை விட ஒவ்வொன்று எப்படியா பெருசு. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய சந்ததி இவ்வளோ பெருசு இருக்குங்கிற. கேட்கறதுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனா இதை எப்ப ஆண்டவர் சொல்றார், அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று சொன்னவர், அதை சொல்லும் பொழுது எத்தனை வயசு? வாசிங்களேன் இந்த பதினெட்டாவது வசனத்தை.
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே
உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே
தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனா
தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவும் இல்லாதிருந்தும்
நம்புகிறதற்கு ஏதுமில்லாத இல்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
நம்மளால முடியுமா? நம்புகிறதற்கு சொன்னதுக்கும் சூழ்நிலைக்கும் நம்ப முடியல.
ஏதுமில்லாத
அவர் சொன்னதுக்கும் சூழ்நிலைக்கும் என்ன இல்ல, நம்ப முடியல.
நம்ப முடியல.
ஆனா வேதம் என்ன சொல்லுகிறது? தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருந்த போதும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
ஏதுமில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோட விசுவாசித்தான்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? நாம நடந்தா நம்புறோம்னு சொல்றோம். நான் நடந்தா கர்த்தர் மேல நம்பிக்கை வைக்கிறேன். இந்த காரியத்தை மட்டும் சில பேரை பார்த்தீங்கன்னா, இந்த காரியம் மட்டும் நடந்துச்சுன்னா நான் இயேசுவை ஏத்துக்கிறேன். எப்ப ஏத்துக்குவாராம்? நடக்கலைன்னா ஏத்துக்க மாட்டாரு. இன்னைக்கு நம்ம விசுவாச பிள்ளைகளும் சில நேரத்துல அப்படித்தான் இருக்குது. ஆண்டவரே, இந்த காரியம் மட்டும் நடந்துச்சுன்னா ஒழுங்கா நான் ஆராதனைக்கு போறேன், இல்லைன்னா என் இஷ்டத்துக்கு தான் போவேன். இது மட்டும் நடந்துச்சுன்னா ஒழுங்கா நான் ஜெபம் பண்ணுவேன், இல்லைன்னா என் இஷ்டத்துக்கு தான் ஜெபம் பண்ணுவேன். இது மட்டும் நடந்துச்சுன்னா ஒழுங்கா நான் பைபிள் வாசிப்பேன், இல்லைன்னா என் இஷ்டத்துக்கு தான் படிப்பேன். என்கிட்ட ஏன் என்னன்னு கேள்வி கேட்க கூடாது. ஏன்னா நான் சொல்றேன் நீ செய்யல, நீ சொல்ற நான் ஏன் செய்யணும்? அப்ப ஆபிரகாமை குறித்து வாசிக்கிறோம், நம்புகிறதற்கு ஏதுவும் இல்லாதிருந்த சூழ்நிலை. ஏன் அந்த நம்புகிறதற்கு ஏதுவும் இல்லாத சூழ்நிலைன்னா, பத்தொன்பது வசனத்துல வாசிக்கிறோம், அவன் ஏறக்குறைய நூறு வயதுள்ளவனாய் இருக்கும் போது
அவன் விசுவாசி
சரீரம் செத்து
தன்னுடைய சரீரம் செத்து போனதையும்
சாராளுடைய கர்ப்பம்
சாராளுடைய கர்ப்பம் செத்து
சாராளுடைய கர்ப்பமும் செத்து போச்சு. ஏங்க, வாக்குத்தத்தம் பண்ணி ஒரு மனுஷன் ஒரு வருஷம் காத்திருக்கலாம், ரெண்டு வருஷம் காத்திருக்கலாம், ஒரு பத்து வருஷம் சொல்லுங்களேன். சரீரம் செத்து போற வரைக்கும் ஒருத்தனை காத்திருக்க வச்சிருந்தா என்னத்துக்குங்க ஆகுறது? நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, காடு வா வாங்குது, வீடு போ போங்குது.
ஆனா ஒரு முப்பத்தஞ்சு வயசுல ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. இப்பெல்லாம் நாற்பது வயசு ஆச்சுனாலும் வயசாச்சுன்றாங்க. அவருக்கு என்ன ஆயிடுச்சான்? வயசாயிருச்சு. முப்பத்தஞ்சு வயசுல அம்மா ஒரு அம்மா கர்ப்பமாகி ஆஸ்பத்திரிக்கு போனா என்ன உனக்கு வேற வேலை இல்லையான்னு கேட்கறான். இப்போ முப்பத்தஞ்சு வயசுல கேட்கறாங்க ஆஸ்பத்திரியில. எல்லாம் என்ன ஆகி போச்சு இன்னைக்கு? மாறிடுச்சு. எழுபத்தி அஞ்சு வயசுல அவரை அழைக்கும் பொழுது அன்றைக்கு வந்து ஏறக்குறைய நாற்பது வயதுல திருமணம் முடிச்சாங்க. எல்லாருக்கும் எவ்வளவு வயசுல? நாற்பது வயசுல திருமணம் முடிச்சாங்க. இப்ப நாற்பது வயசுல ஆபிரகாமுக்கு திருமணம் முடிச்சிருந்தாலும் இப்ப ஏற்கனவே குழந்தை இல்லைன்னு எத்தனை வருஷம் ஓடிடுச்சு? முப்பத்தஞ்சு வருஷம் ஓடி எழுபத்தி அஞ்சு வயசுல இப்ப ஆண்டவர் கூப்பிட்டு சொல்றாரு, நான் உன்னை என்ன ஆக்குவேன்? பெரிய ஜாதி ஆக்குவேங்கிறாரு. இப்ப நம்மாளா இருந்தா என்ன பண்ணிருப்பான்? எட்ரா கல்லன்னு இருப்பான். இப்ப நம்ம ஒருத்தட்ட போய் சொல்றோம்னு வச்சுக்கோங்களேன், நீ கவலைப்படாதப்பா, உன் வயசை பத்தி நீ கவலைப்படாத, நான் என் ட்ரீட்மெண்ட்ல உனக்கு என்ன பண்றேன், உனக்கு ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னு டாக்டர் சொன்னான்னா என்ன பண்ணுவோம் நம்ம? இவன் என்ன லூஸ் ஆவேன், இவன் டாக்டருக்கு தான் படிச்சிருக்கானா, என் சரீரம் செத்து போனது எனக்கு தெரியும், என் மனைவி கர்ப்பம் செத்து போனது எனக்கு தெரியும், தொண்ணூத்தொன்பது வயசு ஆயிடுச்சு. இப்போ வந்து இவர் என்ன சொல்றாரு சொல்றாரு. அப்ப முப்பத்தி அஞ்சு வருஷம் ஏற்கனவே காத்திருந்துட்டு எழுபத்தி அஞ்சு வயசுல இவர் இப்ப ரட்சிக்கப்பட்டு தேவன் ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்குறாரு. ஏன்னா இதுக்கு முன்னால் அவர் வந்து ஒரு விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருந்த ஒரு மனுஷன், அந்த குடும்பத்தில் இருந்தவர் அவரு. இப்ப இந்த முப்பத்தஞ்சு வருஷமும் அவர் ஏற்கனவே போகாத கோயில் இல்ல, கும்பிடாத சொல்லி யோசித்து பாருங்களேன். அவங்க வீட்டுல இல்லாதது ஒண்ணுமே இல்லை, இவர் மணி ஆட்டாததுன்னு எதுவுமே கிடையாது, எல்லாத்துக்கும் ஆட்டிட்டாரு. ஆனா இப்போ மகிமையின் தேவன் வந்து சொல்றாரு, நீ வா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குறேன். இப்போ யோசித்து பாருங்களேன், இப்போ மிலிட்ரிக்கு எப்போ ஆள் எடுக்கிறாங்க? ஐம்பது வயசு நல்லா எக்ஸசைஸ்லாம் பண்ணி நிற்கிறான். வாயா அப்படி போய் மிலிட்ரிக்கு வச்சுக்கணும் வச்சுக்கோனா, வீட்டுக்கு போகிற நேரத்தில் நீ வர்ற, உன்கிட்ட நான் கன்னை கொடுத்து கொண்டு போய் நிப்பாட்டுவேன், நீ அவனை பார்த்த பயத்திலே மலையிலேருந்து உருண்டு கீழே விழுந்துருவ, இதுக்கப்புறம் நான் உனக்கு பென்ஷன் கொடுக்கணுமா போடா அப்படின்றான்.
இ-, உலக பிரகாரமாகவே சில காரியங்களை எதிர்பார்த்து அவனை செலக்ட் பண்றாங்க. ஆனா நம்முடைய ஆண்டவர் ஆபிரகாம் இடத்துல பார்த்தது ஒன்னே ஒண்ணுதாங்க, ஒன்னே ஒண்ணுதாங்க, நம்பிக்கை. ஆண்டவர் சொல்ற வார்த்தை, அந்த வசனத்தை கொஞ்சம் வாசிங்களேன், பத்தொன்பது வசனத்தை.
தேவன் அவன் விசுவாசத்திலே பலவீனமாய்
எத்தனை வருஷங்க அவன் விசுவாசத்திலே பலவீனனாய் இருக்கவில்லை. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? எழுபத்தி அஞ்சு வயசுல முப்பத்தி அஞ்சு வருஷம் காத்திருந்து சோர்ந்து போன ஒரு மனுஷனுக்கு எழுபத்தி அஞ்சு வயசுல வாக்குத்தத்தத்தை கொடுத்து திரும்ப இருபத்தி அஞ்சு வருஷம் அந்த வாக்குத்தத்தத்திற்காக ஒரு மனுஷன் காத்திருக்கிறான். அந்த நம்பிக்கையோட காத்திருக்கிறாரு. ஆனா அந்த நம்பிக்கையில விசுவாசத்திலையும் நம்பிக்கையிலையும் பலவீனனாய் இருக்கவில்லை. அல்லேலூயா, அல்லேலூயா. இதுதாங்க நம்பிக்கை. ஏன் அங்க வேதம் சொல்லுகிறது, அவனுடைய அவனுடைய சரீரம் செத்து போனதை குறித்தும்
என்னாது
சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை குறித்தும் எண்ணாது இருந்தான். அப்படின்னா அதை குறிச்சு அவருடைய நினைவுக்கு என்ன பண்ணல, தன்னுடைய சரீரத்தை குறித்து தன்னுடைய சரீரத்தினுடைய பலவீனங்களை குறித்து அவருக்கு நினைவுக்கே வரல. ஒன்னே ஒண்ணுதான் இருக்குது, என்னது? அவர் பண்ணின வாக்குத்தத்தம். அதனால இருபதாவது வசனத்துல வாசிக்கிறோம், தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான்.
அவன் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் நிறைவேற்ற வல்லவராய் வல்லவராய் தேவன்
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். எனக்கு அருமையானவர்களே, உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்து அஞ்சு வருஷம் ஆயிருக்கலாம், பத்து வருஷம் ஆயிருக்கலாம், இல்ல பத்து நாள் ஆயிருக்கலாம். எத்தனை நாள் ஆனாலும் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நிறைவேறும். தேவன் கொடுத்த வாக்குத்தத்தம் நடக்கும். தேவன் அதனால சொல்ல, இல்லாதவைகளை இருக்கிறவைகள் போல அழைக்கிற தேவன். அல்லேலூயா. உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கும் பொழுதே ஒண்ணுமே இல்ல, இல்லாத ஒண்ணுக்கு தான் ஆண்டவர் இருக்குன்னு உங்களுக்கு என்ன கொடுத்தாரு? வாக்குத்தத்தம் கொடுத்தாரு. ஆனா அதை நம்புகிறதற்கு ஏதும் இல்லாத சூழ்நிலைகள் இருக்கலாம். ஆனா அந்த நம்பிக்கையோட ஆபிரகாம் விசுவாசித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. அதனாலதாங்க ஆண்டவர் நான் ஆபிரகாமின் தேவன் சொல்ல அவர் வெட்கப்படல. ஏன்? ஏற்கனவே முப்பத்தஞ்சு ஓடி, இங்கிட்டு இருபத்தஞ்சு ஓடி, ஒரு நாள் நம்பிக்கையா இருக்கிறான்னு சொன்னா ஒரு வருஷம் நம்பிக்கையா இருக்கலாம், ரெண்டு வருஷம் நம்பிக்கையா இருக்கலாம். இருபத்தஞ்சு வருஷம் ஒரு மனுஷன் ஒன்னையே நம்பிட்டு இருக்க முடியுமா?
தேவ தூதர்கள் வந்து வீட்டுக்கு வந்து சொல்றாங்க சாராள்கிட்ட. அந்த அம்மா என்ன பண்ணுது?
நகைக்கிறாங்க.
சிரிக்குது. என்ன பண்ணுது?
நகைக்கிறாங்க.
சிரிக்குது. நீ சிரிக்கிறியான்னு கேட்டா, இல்ல நான் சும்மா சொன்னேன் அப்படிங்குது. ஆண்டவர் சொன்னதை நான் வந்து உனக்கு சொன்னா எப்படி இருக்குது? சிரிப்பா இருக்கா உனக்கு அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நான் நகைக்கல அப்படிங்குது. ஆனா அந்த அம்மா கூட சிரிச்சிருச்சு. ஆனா ஆபிரகாம் என்ன பண்ணாரு? விசுவாசித்தார். கரங்களை தட்டுவோமா? ஆபிரகாம் நம்பினார். ஆபிரகாம, என் சரீரம் செத்து போச்சு, என் சாராளுடைய கர்ப்பம் செத்து போச்சு, என் தேவனுடைய வாக்குத்தத்தம் என்ன ஆகாது? சாகாது.
அல்லேலூயா.
அந்த வாக்குத்தத்தத்தை நான் நம்புறேன்.
ஆமென்.
அவர் சொன்ன வார்த்தையை நான் என்ன பண்றேன்? நம்புறேன். அதனாலதான் அவர் சொல்லுகிறாரு, அந்த தேவன் வாக்குத்தத்தம் மனிதன் நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி,
தேவனை மகிமைப்படுத்தி.
நாம நம்பி என்ன பண்ணணுமா?
தேவனை மகிமைப்படுத்தி.
தேவனை மகிமைப்படுத்தணும். தேவனை மகிமைப்படுத்தணும். கொஞ்சம், கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். இருபத்தி அஞ்சு வருஷமா அந்த வாக்குத்தத்தத்தை நம்பி ஆபிரகாம் என்ன பண்றாரு? தேவனை மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறாருங்க.
மகிமைப்படுத்தி.
மகிமைப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். நம்ம வீட்டுல ஒரு விஷயத்தை திருப்பி செஞ்சா நம்மள என்ன சொல்லுவாங்க? அறிவாளி என்ன சொல்லுவாங்க? லூசு பிடிச்சிச்சா உனக்கு அப்படிம்பாங்க. ஆனா ஒரு மனுஷன் இருபத்தஞ்சு வருஷமா அதையே சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த அம்மாக்கு கேட்டு கேட்டு என்ன ஆகி போச்சு? புளிச்சு போச்சு. அதனாலதான் அவங்க வந்து சொல்லும் போது இந்த அம்மா என்ன பண்ணிருக்கு? இங்க ஏற்கனவே இவரு இங்க உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்காரு? இங்க ஏற்கனவே ராத்திரி மத்தியானம் காலையில இதுதான் ஓடிட்டு இருக்குது. என்னால உட்காந்தா எந்திரிக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல. யாருக்கு? அந்த அம்மாக்கு. இவரை தூக்கி விடுறதுக்கே ஒரு ஆள் வேணும். இவரு ராத்திரி தான் புலம்பிட்டு இருக்காருன்னா, இவன் வந்தவனா சின்ன கண்ணுக்குட்டி அடிச்சு வச்சான், அப்பத்தை கொடுத்தா தின்னமா போனமான்னு இல்லாம அவர் மேல வந்து இவரை உசுப்பேத்தி விட்டு போயிருக்கிறார். தேவன் சொல்லுகிறதை நம்புகிறதற்கு நம்புகிறதற்கு ஏதும் இல்லாதிருக்கிற சூழ்நிலையிலையும் நீங்க நம்பிதான் ஆகணும். ஏன்னா சொன்னது கர்த்தர், சொன்னது தேவன், சொன்னது மகிமையின் தேவன், சொன்னவர் அதிசயமானவர், அவர் ஆலோசனை கர்த்தர், அவராலே கூடாத காரியம் இந்த உலகத்துல ஒண்ணுமே கிடையாது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப அவர் சொல்லுகிற நம்பிக்கையோட விசுவாசித்து தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்திலே வல்லவனானான்.
அப்படின்னு ஆபிரகாம்கிட்ட ஒரே ஒரு காரியங்க, இந்த நம்பிக்கையையும் இந்த விசுவாசத்தையும் யாராலையும் என்ன பண்ண முடியல, கொஞ்சம் கூட அசைக்க முடியல. கொஞ்சம் கூட என்ன பண்ண முடியல, அசைக்க முடியல. காரணம் என்ன? எனக்கு சொன்னவர் சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடாதவர். அல்லேலூயா. அவர் எனக்கு குறித்ததை அவர் நிறைவேற்றி முடிக்கிற தேவன். அவர் எனக்கு சொன்னதை அப்படியே செய்கிற தேவன். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப ஆபிரகாம் வந்து அப்படியே புலம்பி சொல்லி சொல்லி விசுவாசத்தில் அவர் வல்லவனா இருக்கிறாரு. ஆனா அந்த அம்மா எப்படி இருக்குது? கொஞ்சம் நம்ப முடியல அவங்களால. அப்படிதானே? நம்புச்சா நம்பலையா? அவர் நம்புறாரு, ஆனா இந்த அம்மா என்ன பண்ணல, நம்பல. ஆனா இப்ப தேவ தூதர்கள் வந்து சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் கொஞ்சம் அவங்களுக்கு சிரிப்பா இருந்தாலும் கூட, இப்ப ஏற்கனவே இருபத்தஞ்சு வருஷமா ஒரு ஆள் வீட்டுல என்ன பண்ணிட்டு இருக்காரு, சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. என்னை அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவேன்னு சொன்னாரு, என்னை பூமியின் வம்சங்களுக்குள்ள நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன்னு சொன்னாரு. என் வம்சம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், என் சந்ததி ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும், என் நட்ச வானத்து நட்சத்திரங்களை போல இருக்கும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருன்னு இவரு வீட்டுக்குள்ள உட்கார்ந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு, சொன்னதையே சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ நம்ம வாசிங்களேன், எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராவது அதிகாரம்
விசுவாசத்தினாலே சாராளும்
பதினோராவது வசனத்திலிருந்து வாசிங்க. எபிரேயர் பதினொன்னுல இருந்து பதினொன்னு பதினொன்னு. விசுவாசத்தினாலே சாராளும் வாக்குத்தத்தம் பண்ணினவர். இந்த அம்மா எப்பதாங்க நம்புது? எப்ப நம்புது? சொல்லும் போது சிரிச்சிருச்சு. ஆனா இப்ப கொஞ்சம் உள்ள என்ன வருது? நான் இப்படி யோசிக்கிறேன். இப்ப ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷமா காத்திருந்ததுக்கு ஆபிரகாம் காரணம் இல்லை, யாரு? இந்த அம்மா தான். ஏன்னா ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டிருந்தா, ஆமா, இந்த அம்மா ஒரு யோசித்து பார்த்துருக்கோம், இவ்வளவு நாள் இருந்துச்சு, ஏன்னா ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு நின்று போச்சு, இதுக்கு மேலே நாம நம்புறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அந்த அம்மா விசுவாசத்தை என்ன பண்ணிருச்சு, விட்டுருச்சு.
ஆனா இப்ப கொஞ்சம் அவர் சொல்லிக்கொண்டே இருக்கிற அந்த காரியத்துல இப்ப இந்த அம்மா கொஞ்சம் விசுவாசம் வந்து கொஞ்சம் சேருது. எப்ப இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சுதான் இந்த அம்மாவோட விசுவாசமே இந்த அம்மாவோட நம்பிக்கையே ஆபிரகாமோட நம்பிக்கையோட சேருது. எத்தனை வருஷம் கழிச்சு? ஆமா, சில நம்ம வீட்டுல இருக்கிற பொம்பளை ஆம்பளை எல்லாம் கேட்டு பாருங்க, இத்தனை வருஷமா இந்த அம்மா கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், இந்த ஆளு கூட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறேன், இந்த ஆளை பத்தி இன்னும் என்னால என்ன பண்ண முடியல, என்ன சத்தத்தையே காணோம், புரிஞ்சிக்கவே முடியல. என்ன முடியல? இது எந்த நேரத்துல என்ன பண்ணுன்னே தெரியாது. இதெல்லாம் எங்க கேக்குறோம்? எல்லாம் நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம வீட்டுல தான், வேற எங்கேயும் கிடையாது. இதுக்கெல்லாம் வெளியே போய் நமக்கு என்ன டுட்டோரியல் காலேஜை சொல்லி காலேஜ் வச்சா சொல்லி தர்றாங்க? எல்லாம் நம்ம வீட்டுல நடக்கிறது தான். சிரிக்கிறத பார்த்தா எங்க வீட்டுல இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்ப நம்ம சொல்லுது, சாராள் வாக்குத்தத்தம் பண்ணினவர் இப்பதான் ஆண்டவர் அந்த அம்மா நம்புது. இப்ப இத்தனை வருஷமா ரட்சிக்கப்பட்ட மாதிரி இந்த அம்மா கூட இருந்திருக்கு, விசுவாசிக்கிற மாதிரி கூட இருந்திருக்கு. ஸ்தோத்திரம். ஆனா ஆபிரகாம் அப்படி இருக்குல்ல, இருபத்தஞ்சு வருஷமும் ஒரே நம்பிக்கை, ஒரே விசுவாசம். அதனாலதான் வேதம் சொல்லுகிற ஆபிரகாம் விசுவாசத்திலையும் நம்பிக்கையிலையும் பலவீனனா இருக்கவில்லை. இவங்க வாசிக்கிறோம், சாராள் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை உண்மை உள்ளவர் என்று விசுவாசித்து நம்பினபடியினாலே, வாசிங்க, கர்ப்பம் தரிக்க என்ன அடைந்தாளாம்? கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்களேன். இப்பதாங்க செத்து போன கர்ப்பத்துக்குள்ள என்ன வருது? பலன் வருது. இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னுடைய செத்து போன காரியத்துல எல்லாம் உன்னுடைய நம்பிக்கையையும் தேவனுடைய வாக்குத்தத்தம் நிறைவேற தேவன் உண்மை உள்ளவராய் இருக்கிறார் என்று நீ நம்பிக்கையை வைக்கிற பொழுது எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த நாட்களில் என்ன பண்ண விரும்புகிறாரு? பலன் அடைய பண்ண விரும்புகிறார். அல்லேலூயா. உன் பலவீனம் மாறுது, உன் சோர்வுகள் மாறுது, உன் அவிவிசுவாசங்கள் மாறுது. பலன் அடைய பண்ற உன்னுடைய வாக்குத்தத்தம் எல்லாம் பலன் அடையுது. அவர் சொல்லுகிறாரு, அவள் பலன் அடைந்து கர்ப்பம் தரிக்கிறதற்கு ஏற்ற பலன் அடைந்து வயது சென்றவளாயிருந்தும் பிள்ளை பெற்றாள். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் யோசித்து பாருங்க. இப்ப இந்த அம்மாவை விட யார் தான் அதிகமா சந்தோஷப்பட்டிருப்பா இந்த வாக்குத்தத்தம் நிறைவேறும் போது? ஆபிரகாம் உண்மையாலுமே என்ன பண்ணிருப்பாரு? நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுங்களா, பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் என்ன பண்றாராம் சொல்லுங்களேன்? துள்ளி விளையாண்டாராம். இப்ப இங்க கிழவனே துள்ளி விளையாடுறார்.
ஏன்? என் சரீரம் செத்து போனது பெரிய விஷயம் இல்ல, என் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனது பெரிய விஷயம் இல்ல, என் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினாரே, அவர் எவ்வளவு உண்மை உள்ளவரு, அவர் மேல நான் எவ்வளவு நம்பிக்கையா இருந்தேன், அந்த நம்பிக்கை என்னை வெட்கப்படுத்தலையே. என் தகப்பனை விட்டு, என் தாயை விட்டு, என் இனத்தை விட்டு, என் தேசத்தை விட்டு ஓடி வந்த என்ன, அந்த அன்பு, தேவன் என் மேல வைத்திருந்த அந்த அன்பு, என் மேல ஊற்றப்பட்டிருந்த அந்த அன்பு, இந்த கடைசி வரையிலும் கூட அவருடைய வாக்குத்தத்தம் என்னுடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதற்கு என்னை வெட்கப்படுத்தாமல் என்னை நடத்தினார். என் சமூகத்திலே, என் சகோதரனுக்கு மத்தியிலே, சகோதரிகளுக்கு மத்தியிலே நான் யாரை விட்டுட்டு இங்க வந்தேனோ, இயேசுவை ஏற்றுக்கொண்டு இங்க வந்தேனோ, அந்த இயேசு என்னை அவர்களுக்கு நடுவிலே வெட்கப்படுத்த விடவில்லை. அல்லேலூயா. இந்த ராத்திரி வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எதெல்லாம் விட்டுட்டு நீ இயேசுவை நம்பி நீ வந்தியோ, உன்னை இயேசுவை உன் நம்பிக்கையாய் நீ வைத்திருப்பாயானால், உன் இரட்சகரை நீ நம்பிக்கையாய் வைத்திருப்பாயானால், எந்த இடத்திலையும் எந்த உன் சகோதரனுக்கு மத்தியில ரட்சிக்கப்படாத, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத உன் உறவினர்களுக்கு மத்தியில அந்த நம்பிக்கை உன்னை வெட்கப்படுத்தாது. அல்லேலூயா, அல்லேலூயா. உன்னை உயர்த்துகிற தேவன் அவர். நீ வெட்கப்பட்ட இடத்துல உன்னை புகழ்ச்சியும் கீர்த்தியுமாக வைக்கிற தேவன்.
கீர்த்தி
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொன்னது போலவே வாக்குத்தத்தத்தினாலே, வாசிங்களா அந்த பன்னிரெண்டாவது வசனத்தை.
ஆனபடியால்
ஆ.
சரீரம் செத்ததென்று எண்ணத்தக்க
சரீரம் செத்தது
எண்ணத்தக்க
ஒருவனாலே வானத்திலுள்ள பெருக்கமான நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரையிலுள்ள எண்ணிறந்த மண மணலைப் போலவும் மிகுந்த
ஆ. ம். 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 ம்.
மிகுந்த ஜனங்கள் பிறந்தார்கள்.
ஜனங்கள் பிறந்தார்கள்.
ஆ.
இவர்களெல்லாம் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவைகளை அடையாமல்
ம்.
அடையாளமாக
தூரத்திலே அவைகளைக் கண்டு நம்பி அணைத்து கொண்டு பூமியின் மேல் தங்களை அந்நியரும் பரதேசிகளும் என்று அறிக்கையிட்டு.
ம். ம். அவர்கள் என்ன பண்ணார்களாம்? வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை நம்பிக்கையோட அணைத்து கொண்டு.
நம்பி அணை
அல்லேலூயா. ஆபிரகாம் என்ன பண்ணாருங்க? பாலியாண்டிஸ ஒரு முறை ஒரு புத்தகத்துல இருந்ததை ஒருத்தர் சொன்னார். அவருடைய ஆரம்ப கட்ட நாட்கள்ல ஊழியத்துல அவர் நினைச்சாரா, எங்க வீட்டுக்கு ஒரு என்ன வேணும், ஒரு டைனிங் டேபிள் வேணும், ஒரு சேர் வேணும், ஒரு சைக்கிள் வேணும் அப்படின்லாம் நினைச்சார் நினைச்சார். அதை விசுவாசத்தோட என்ன பண்ணார்னா, இப்போ வீட்டில் டேபிள் இருக்கிற மாதிரி சைக்கிள் இருக்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு அவர் தன்னுடைய காரியங்களெல்லாம் செய்தாராம். அப்போ அவங்க வீட்டுக்கு வந்த ஒருத்தர் வந்து, இவர் என்னடா பண்ணுறாரு அப்படின்னு பார்த்துட்டு, என்ன பண்ணுறீங்க அப்படின்னு. இல்லை, ஒதுங்க வச்சுக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் வீட்டில் ஒன்றுமே இல்லை.
என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இல்லை, ஆண்டவர்கிட்ட நான் ஒரு டேபிள் கேட்டிருக்கேன், கர்த்தர் என்னது எனக்கு தருவார், அது இருக்குன்னு நான் என்ன பண்றேன், விசுவாசிக்கிறேன், நம்புறேன். அவர் வந்தவர் சொன்னார், என்னாச்சு அவனுக்கு? தேவன் எனக்கு சொல்லிட்டாரு, இப்போ ஒரு குழந்தை பிறக்கணும்னா எவ்வளோ நாள் ஆகும்? அப்போ எனக்கு தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறாரு, அது உருவாகி வர்றதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும். அதனால தான் அவர் இல்லாதவைகளை அணைத்து கொண்டார், அணைத்து கொண்டார். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட கேட்டார், ஒருவேளை இந்த இஸ்மவேலை எனக்கு பிள்ளையாக்கி கேட்டுமா? ஆண்டவர் வேணான்ட்டார். சரி, என் வீட்டில் வேலை செய்கிற அந்த இளைய சரியாவது ஆக்கிக்கிட்டுமா? இல்லை, அதை யார் ஆண்டவர் என்ன சொல்லிட்டாரு? அவர் பேர் என்ன?
எலியேசர்.
ஆ?
எலியேசர்.
ஆ எலியேசர். அவரையாவது வச்சுக்கிட்டுமா? அதையும் வேணான்ட்டார் ஆண்டவர். அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ எதிர்பார்க்கிறதல்ல, நீ என் மேல வைத்திருக்கிற நம்பிக்கை, என்னை எதிர்பார்த்து வைத்திருக்கிற நம்பிக்கைய நான் உனக்கு சொன்னதை நீ நம்புனேன்னா, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை என்ன பண்ண மாட்டேன். கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். அப்ப அந்த நிமிஷமே அவர் என்ன ஆயிட்டாரு? வெளியே வந்துட்டார். ஏன்? தேவன் எனக்கு இதை வாக்குத்தத்தம் பண்ணினதை அவர் என்ன பண்ணுவாரு? நிறைவேற்றுவார், நிறைவேற்றுவார். அவர் மேலே நம்பிக்கையாய் இருக்கிற மனுஷன் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். இந்த நாளிலே அந்த ரோமருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரத்துல ஒரு வசனத்தை வாசிங்களேன். இருபத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது
நல்லா கவனிங்க. அது ஆபிரகாமுக்கு நீதியாக எண்ணப்பட்டது என்பது ஆபிரகாமுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டு இருக்கிறது.
அவனுக்காக மட்டுமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? ஹல்லேலூயா. ஆபிரகாம் நம்பிக்கையோட விசுவாசித்து, அது ஆபிரகாமுக்கு மாத்திரம் எழுதப்படல. அவர் நம்பிக்கையோட விசுவாசித்து விசுவாசத்திலே வல்லவனாகி தேவனை மகிமைப்படுத்தி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை பெற்றுக்கொண்டது போல அது ஆபிரகாமுக்கு மாத்திரமல்ல, எனக்காகவும் எழுதப்பட்டு இருக்கிறது. நம்ம எல்லாரும் எழுந்து நிற்போமா?